Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் indrakumar.
Sir, ஒரே பாச மழையாக இருக்கிறது ட்விட்டர் பக்கம் உள்ள போனா. முதலமைச்சர் mk stalin வந்து அமெரிக்காவில் ஒரு சைக்கிள்ல அவர் போறாரு. அந்த வீடியோ கிளிப்பிங் பரவியது. அது வந்து எதிர்த்தரப்பினர் பலர் வந்து அங்க போய் சைக்கிள் ஓட்டுறதுக்கு தான் போனீங்களான்னு கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து rahul gandhi அதை கோட் ட்வீட் பண்ணி, இதே மாதிரி சென்னையில எப்ப என்னை சைக்கிள் ரைடு கூட்டு போக போறீங்க அப்படின்னு அவர் ஸ்வீட் பாக்ஸ் எங்கன்னு கேட்கிறாரு, இவரு சைக்கிள் ரைடு எங்கன்னு மறுபடியும் கேட்கிறாரு. நான் உங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி தர வேண்டியதே பெண்டிங் இருக்கு, எப்பனாலும் சொல்லுங்க, ஃப்ரீயா இருக்கிறப்ப சென்னையில நம்ம ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முதலமைச்சரும் ஒரு எதிர்கட்சி தேசிய எதிர்கட்சி தலைவரும் வந்து ட்விட்டர்ல வந்து உரையாடல் நடத்திட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
ரொம்ப முதல் உணர்வாக சொல்லணும்னா அதை பார்க்கும்போது நெகிழ்ச்சியான ஒரு உணர்வு தான் வந்தது. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஹெவி வெயிட்ஸ் ரெண்டு பேர் இந்த மாதிரி பேசியது, ஒருவேளை தனிப்பட்ட முறையில அவங்க எல்லாம் பேசியிருக்கலாம், ஆனா நமக்கு அதெல்லாம் தெரியாது இல்ல. நமக்கு தெரியும் விதமாக அவர் வந்து நான் வேற யாரையும் நான் அண்ணன்னு கூப்பிட்டது இல்லை, முதல் முறையாக அரசியல்வாதியில உங்களை தான் நான் அண்ணன்னு கூப்பிடுறேன் அப்படின்னு அவர் சொல்றதும், அவருக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்குறதுக்காக நடுவுல இருக்கக்கூடிய ஒரு சுவரை தாண்டி அந்த பக்கம் போய் கடையில நேர்ல போய் நின்று வாங்கிட்டு வர்றதும், அதை மேடையில கொடுக்கறதும், பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட அவர் வந்து எங்க ஸ்வீட் பாக்ஸ் எங்க அப்படின்னு கேட்கறதும், அதைத்தான் இப்போ வந்து அவரு பெண்டிங், நான் ஏற்கனவே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தர வேண்டியது பெண்டிங் இருக்கு, நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது சென்னை வாங்க, நம்ம சைக்கிளிங் போவோம், சைக்கிளிங் முடிச்சுட்டு ஸ்வீட்ஸ் சாப்பிடுவோம், ஒரு நல்ல தென்னிந்திய உணவையும் வீட்டுல சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு.
ம். ம்.
அது ரொம்ப ஒரு பாசமுள்ள அன்புள்ள சகோதரர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்சஸ் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அதே மாதிரி இன்றைக்கே வந்து நான் இன்னொரு படத்தையும் பார்த்தேன். படம் வந்து அந்த இரண்டு மல்யுத்த வீரர்கள் வந்து rahul gandhi யை சந்திக்கிறாங்க.
ம். ம்.
சந்திச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் இரண்டு தொகுதிகளில் ஒருவேளை வேட்பாளராக ஹரியானால நிறுத்தப்படலாம் அப்படின்னு இந்த செய்தி சொல்லுது. அதுக்கான போட்டோவாகத்தான் அதை போட்டிருக்காங்க. அந்த மல்யுத்த வீரர், ஆண் வீரர் வந்து rahul gandhi கை இடுப்பை சுத்தி கையை வச்சு இப்படி பிடிச்சிக்கிறாரு.
ஆ.
இவரு rahul gandhi அப்படி பிடிச்சிருக்கிறாரு, மல்யுத்த வீரர்.
மல்யுத்த, ஆமா, rahul gandhi அவரை பிடிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஸ் மத்தியில இந்த ஒரு நெருக்கம் வந்து rahul gandhi மூலமாக நிறைய இடங்கள்ல தெரியுது. ஆக அவர் வந்து பல கண்ணுக்கு தெரியாத பல வேலிகளை உடைத்திருக்கிறாரு அப்படின்னு தெரியுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள்.
ரைட். ஓகே. இன்னொரு பக்கம் சார், இப்ப திமுக congress உறவு அப்படின்றது வந்து 2011 வரைக்குமே வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்பா தான் வந்து மக்கள் மத்தியில கன்சீவ் ஆகி இருந்தது. தேர்தலில் வெற்றி கொடுத்திருக்கிறது, ஆனா அந்த தொடர்பு வைத்திருந்தது அப்படின்றது வந்து ஒரு டாக்ஸிக்கான விஷயமா தான் பேசப்பட்டது, விமர்சிக்கப்பட்டது. அப்போதும் கூட தலைவர்கள் மத்தியில ஒரு நல்ல உறவு இருந்தது. அந்த நிலையை வந்து இப்போ வேறையா மாறி இருக்கோம் சார்.
2006 to 2011 அந்த சமயத்துல congress சோனியா காந்தியும் திமுக தலைவர் கலைஞரும் நல்ல ரேப்போர்ட்ல பரஸ்பரம் மரியாதை கொண்ட, ஒருவர் மீது ஒருவர் மரியாதை கொண்ட தலைவர்களாகத்தான் இருந்தாங்க.
ம்.
சோனியா காந்தி அவரை ரொம்ப, கலைஞரை ரொம்ப மதிச்சாங்க.
ம்.
அதே மாதிரி congress லயும் சோனியா காந்தி தலைமையேற்றதற்கு பிறகான congress னு congress ஐயே சோனியாவை மையமாக வைத்து அவர் வந்து பேசியது ரொம்ப முக்கியமான டெவலப்மெண்ட்.
எஸ்.
congress ஐ பற்றிய பார்வை மாறி இருக்குது அப்படிங்கிறத காட்டுற விதமாக இருந்தது.
ம்.
அது மியூச்சுவல் ரெஸ்பெக்டோட தான் அவங்க இருந்தாங்க. ஆனா congress உக்குள்ள இருக்கக்கூடிய சில சக்திகள் வந்து எப்போதும் திமுகவுக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை கொண்டதாக இருந்திருப்பாங்க. அது அவர்களுடைய இன்ஃபுளுன்ஸ் ஏதாவது ஒரு சமயத்துல கொஞ்சம் கட்சிக்குள்ள மேலோங்கும்.
ம்.
அந்த சமயங்கள்ல கொஞ்சம் சிக்கல்களும் இருந்திருக்க கூடும்.
ம். ம்.
ஆனா 2011 வரைக்கும் கரெக்டா போச்சு. அதுக்கப்புறம் கண்டினியூ 14 வரைக்கும் கவர்மெண்ட் 13 வரைக்கும் கரெக்டா தானே வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஐநா மனித உரிமை ஆணையத்துல ஸ்ரீலங்கா தொடர்பாக, இலங்கை தொடர்பான விவாதம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது நெருக்கடி வரும்போது தான் கூட்டணியை விட்டு பிரிய வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது.
ஆமா. ம்.
மற்றபடி congress உக்கும் திமுகவுக்கும் இடையில உள்ள உறவு வந்து சரியாகத்தான் போகுது. அதற்கு பிறகு உடனடியாக அதுக்கு பின்னால சரி செய்யப்பட்டது.
ம்.
16 தேர்தலிலேயே சரி செய்யப்பட்டது.
ஓகே. இப்பவுமே கூட ஆனா congress உக்குள்ள தனித்து இயங்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வம் உள்ள பேச்சுக்களை பார்க்க முடியுது சார்.
இப்போது மாநில தலைவரா இருக்கட்டும் அல்லது வந்து மற்றவர்களா இருக்கட்டும், பல பேர் வந்து கருத்துக்களை தொடர்ந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ அது எல்லாம் வந்து இவங்களுடைய தனிப்பட்ட கருத்து, தேசிய தலைமை அப்படி கருதலன்னு புரிஞ்சுக்கிறதா, இல்ல அந்த கருத்து அப்படியே இருக்கிறது, இந்த கருத்து இப்படி இருக்கிறது அப்படின்னு ரெண்டையும் தனித்தனியா புரிஞ்சுக்கிறதா?
இல்ல, ஒரு கட்சியில கட்சி வளர வேண்டும்ங்கிறதுக்காக கூட்டணிக்குள்ளேயே எப்போதும் இருக்க முடியாது. கூட்டணி தேர்தல் நேரத்துல கூட்டணியை பார்க்கலாம், அது வரைக்கும் நம்ம இண்டிபெண்டா ஃபங்க்ஷன் பண்ணுவோம், அரசியல் கட்சியாக ஒரு கடமையை செய்வோம் என்று ஒரு அரசியல் கட்சி நினைப்பதுல எந்த தவறும் இல்லை.
ஆனா எடுத்துக்கொண்ட பொது இலக்கை இன்னும் அடையலையே சார் நம்ம.
ஆனா அதான் சொல்ல வரேன். ஆனா இப்ப எல்லாத்தையும் முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆனால் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான் ஒரு நிலைமையாக இருக்குது. அதனால ஆனால் ஜனநாயக யுகத்துல அதெல்லாம் சரி.
ம்.
ஆனா ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு காலத்துல அது சரியா அப்படிங்கிற கேள்வி வந்து முக்கியமான இடத்தை பெறுகிறது.
ம். ம்.
முழுக்க முழுக்க இந்திய சமூகத்தையே இரு கூறாக பிளவுபடுத்துகின்ற ஒரு போக்கு, அரசியல் ரீதியாக, மத ரீதியாக, சாதி ரீதியாக அப்படின்னு எல்லா வகைகள்லையும் சமூகத்தை பிளவுபடுத்துகிற ஒரு டெண்டன்சி இருக்குது.
ம்.
அதன் மூலமாக தங்களுக்கு தேர்தல் ரீதியான பெரும்பான்மைக்காக ஓரிரு அரசியல் கட்சிகள் தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது அந்தந்த மாநிலத்தின் சூழலுக்கு ஏற்ப அந்த பொது எதிரிகளை வீழ்த்துவதற்கு கட்சிகள் வந்து இறுக்கமாகவும் நெருக்கமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகுது.
ம். ம்.
அதனால இந்த நேரங்கள்ல கட்சியினுடைய வளர்ச்சி பத்தி கட்சி போறதுக்குள்ள பேசிக்கலாம். ஆனா வெளியில பேசுறதோ அல்லது எதிரிகளுக்கு ஆயுதங்களை இவங்களே தயாரித்து கொடுப்பதோ அந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்கிறதோ சரியான அணுகுமுறையாக நான் நினைக்கல.
ம். ம்.
அதனால அதுல இது இந்த சூழல்ல கொஞ்சம் அடக்கிதான் வாசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பல்வேறு தனி மனிதர்கள், கட்சி சாராத தனிநபர்கள்,
ம்.
அறிவு இயக்கத்துல இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் இந்த ஒரு சூழலை புரிந்து கொண்டு ஆபத்தை உணர்ந்து கொண்டு அமைதியாக இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாக இருக்கிறாங்க.
ம்.
ஆனா கட்சிகளுக்குள்ள சில இடங்கள் சில தலைவர்கள் ஏதாவது ஒன்றை பேசி ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கி விடுகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு நிலையாகத்தான் இருக்குது.
இப்போ சமீபத்துல KN Nehru அவர்கள் பேசியது கூட ஒரு பேசுபொருளா மாறியது. கூட்டணி குறித்து அவர் தெரிவித்த கருத்து. ஆனா இன்றைக்கு செய்தியாளர்களை சந்தித்த அவர் வந்து இல்ல இல்ல இந்த கூட்டணி உடைந்து விட போகிறது அப்படின்ற மாதிரி நான் சொல்லல அப்படின்னு அவர் தெளிவுபடுத்தி பேசி இருக்கிறார். இன்னொரு பக்கம் கடந்த சில நாட்களாகவே ஒரு வதந்தி உலாவிக்கிட்டு இருக்கு, விஜயினுடைய கட்சி மாநாட்டுக்கு rahul gandhi சிறப்பழைப்பாளராக வர இருக்கிறார், அது வந்து தேசிய அளவுல ஒரு பெரிய ஸ்டேட்மெண்டா மாறப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
அது KN Nehru பேசியதாக அவங்க வெளியிட்ட செய்திக்கு ஹிந்துவே மறுப்பு தெரிவிச்சு போட்டிருக்காங்க.
நேற்று வந்த செய்திக்கு மறுப்பு தெரிவித்து ஹிந்துவே போட்டிருக்கிறாங்க.
ஓகே.
அது இருக்கு. அதுக்கப்புறம் KN நேருவும் செய்தியாளர்கள்ட்ட மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. கூட்டணி பற்றி எல்லாம் நாங்க முடிவு செய்ய முடியாது, நாங்க செயல்படுத்தக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய செயல் வீரர்கள் தான், தலைவர் தான் அதுக்கு முடிவு பண்ணணும், அதனால நான் அதை பத்தி எல்லாம் பேசவே இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அவர் இன்னும் மறுப்பு தரவில்லையே அப்படின்னு சொல்லியே கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் வெளியேற போகின்றனன்னு ஒரு 24 மணி நேரம் அல்லது 36 மணி நேரம்
ம் ம்
என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்ய விரும்புபவர்கள் செய்து விட்டார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அதனால KN Nehru சொன்னது ஆக்சுவலா என்ன சொன்னதாக ஊடகங்கள்ல பேசியது எல்லாமே வந்து பொருந்தாத விஷயத்துல பொருந்தாத விதமாகத்தான் இருந்தது. ஆனாலும் அவர் பேசியிருந்தார் என்ற அசம்ஷன்ல தான் நானும் ஒரு விவாதத்துல கூட கலந்து கொண்டேன் நேற்று.
ம்
அந்த அசம்ஷன்ல தான் பேச வேண்டியதாக இருக்கு.
ஓகே.
ஏன்னா அவர் பேசினாருங்கிறது பத்திரிகையில வந்தது, அதற்கு அவர் மறுப்பு தெரிவிக்காத வரைக்கும் அது அப்படித்தான் பேசினார்னு தான் பொருள் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டை நண்பர்கள் எடுக்கிறாங்க.
எஸ்.
ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்தாலும் அவர் பேசியது இந்த விதத்துல தப்பு, அப்படி எதுவும் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பேச வேண்டியதாகத்தான் இருந்தது.
ம்
vijay மாநாட்டுக்கு rahul gandhi வரை போகிறாருங்கிறதும் வந்து அப்படி ஒரு செய்தியும் இல்லைன்னு vijay தரப்புல இருந்தே மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க. ஆக்சுவலா அந்த விஷயத்தெல்லாம் பாத்தீங்கன்னா vijay தரப்புக்கு பெரிய நடிகர், மக்களிடத்துல செல்வாக்கோட இருக்கக்கூடியவர்னு எல்லா தரப்புகள்ல இருந்தும் பழைய அரசியல்வாதிகள் எல்லாம், குறைந்தபட்சம் பழைய அரசியல்வாதிகள் எல்லாம், இப்போது தலைமையால் ஒதுக்கப்படுகின்ற நபர்கள் எல்லாம் கூட அந்த பக்கம் திரும்புவாங்களா அப்படின்னு திரும்புவாங்க போலன்னு ஒரு மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா நடைமுறையில அப்படிலாம் எதுவும் தெரியலையே.
ம்
ஒருவேளை கோட்டு வெற்றியா தோல்வியான்னு பார்த்ததுக்கு அப்புறம் வருவாங்களா, எதுக்காக காத்திருக்காங்கன்னு தெரியல. நடைமுறையில அவங்களுக்கு பெரிய ஆதரவு ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மத்தியிலிருந்து அவங்களுக்கு எந்த வரவேற்பும் இருக்கிறதாக தெரியல.
ம். ஆனா இன்னைக்கு சார் இப்ப பிரேமலதா, இப்ப நேத்து nainar nagendran கேக்குறாரு, vijay மாநாட்டுக்கு பெர்மிஷன் கொடுக்க வேண்டியது தானே, அதென்ன கேள்வி எல்லாம் கேக்குறீங்க, மாநாடு அவர் எப்படியோ நடத்திட்டு போறாரு, உங்களுக்கு எதுக்கு கேள்விகள் அப்படின்னு நயினாரு. அடுத்து பிரேமலதாவும் கேட்டிருக்கிறாங்க, vijay மாநாட்டுக்கு பெர்மிஷன் கொடுக்காம திமுக நடுங்குகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. திமுக நடுங்குகிறதா? இந்த கேள்விகள் கேட்கப்பட்டது கூடாதா?
என்ன கேள்வி கேட்டாங்க? ஒரு ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ணுன்னு சொன்னாங்க. நீங்க பெர்மிஷன்
ஒரு 20 இது வழக்கமா வாங்குறது தான்.
கேட்கறீங்க, பெர்மிஷன் கேட்கும்போது இதுதான் ஃபார்மாலிட்டி அப்படின்னு ஒரு ஃபார்மை கொடுத்து ஃபில்அப் பண்ண சொல்றாங்க. நீங்க AR Rahman கச்சேரி நடக்கும்போது இங்க என்னென்ன கலாட்டாக்கள் நடந்ததுன்னு உங்களுக்கு நினைவு இருக்கா? இப்ப சமீபத்தில் தான், அதாவது கெப்பாசிட்டியை மீறி பணத்துக்கு ஆசைப்பட்டு டிக்கெட்டை வித்துட்டாங்க அப்படின்னு ரகுமானை எவ்வளவு தூரம் டேமேஜ் பண்ண முடியுமோ டேமேஜ் பண்றதுக்கு ஒரு குரூப் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா. ம்
இப்போ உங்களுக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு கேட்டதுக்கு கரெக்டா பதில் சொல்லணுமா வேண்டாமா? நீங்க 5 லட்சம் பேர் வருவாங்கன்னு சொன்னீங்கன்னா 5 லட்சம் பேருக்கு இந்த கிரவுண்டு தாங்காது, வேற கிரவுண்டு பாருன்னு சொல்றாங்க.
சொல்லணும்.
இது அலைக்கழிக்கிறதா? நீங்க 50,000 பேர் வருவாங்கன்னு சொன்னீங்கன்னா சரி, இந்த கிரவுண்டு தான், எப்படி எப்படி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யலாம், என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஒரு எந்த கிரவுண்ட்ல நீங்க பண்ண போறீங்க? அந்த
இல்ல சார், இப்ப இதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியாம இருக்கிறது கூட புரிஞ்சுக்கலாம். அவரு ஆடியோ லான்ச்ச வந்து ப்ரொடியூசர் தரப்பு தான் பாத்துக்கிடுவாங்க, இவருக்கு தெரியாது இந்த ப்ரொசீஜர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா மாநாடு பல கண்ட செயல் வீரர் nainar nagendran, premalatha விஜயகாந்த் போன்றவர்கள் எல்லாமும் கூட அதை வந்து கேள்விக்கு உட்படுத்துறாங்களே.
அவங்கெல்லாம் வந்து உண்மையான அக்கறையில அந்த விஷயங்களை பேசுறாங்கன்னு எடுத்துக்க முடியாது.
ஓகே,
திமுகவுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்வதற்கு ஒரு சிக்கல் கிடைச்சிருக்குது, சர்ச்சை கிடைச்சிருக்குது அப்படின்னு தான் சொல்றாங்க.
அப்ப இதுல சூதானமா இருக்க வேண்டியது vijay தானா?
நீங்க vijay தான் சூதானமாக இருக்கணும். ஆமா, அதாவது எந்த இடத்துக்கு நீங்க ஒரு மாநாடு நடத்த போறீங்களோ அந்த இடத்தின் ஓனர்கிட்ட நீங்க பெர்மிஷன் வாங்கிட்டீங்களா, ஆதாரப்பூர்வம் இது எழுத்துப்பூர்வமாக இருக்குதா அப்படின்னு கேட்கிறதோ, அங்க வரக்கூடிய மக்களுக்கு எப்படி உணவளிக்க போகிறீர்கள், இவ்வளவு நேரம் இருக்குதே, அவங்க கலைஞ்சு போயிட்டு திரும்ப வருவாங்களா, இல்ல இங்கேயே கொடுக்க போறீங்களா, இங்கேயே கொடுக்கறதா இருந்தா வெளியில சமைச்சதை கொண்டு வந்து கொடுக்க போறீங்களா, இல்ல இங்கேயே ஏதேனும் ஒரு பகுதியில சமைக்க போறீங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வந்து ஊர் மாநாட்டை தள்ளி போடுவதற்காக அல்லது அனுமதி மறுப்பதற்கான கேள்விகளா? எல்லாரும் எல்லா கட்சியும் இந்த பேப்பரை கொடுத்துட்டு தானே பண்ணிருப்பாங்க.
ஆமா, அரங்க கூட்டத்துக்கே இதெல்லாம் கேக்குறாங்க சார்.
அரங்க கூட்டத்துக்கே இதெல்லாம் கேட்கறாங்க. சாதாரணமா நாடகம் போடுறதுக்கே அந்த காலத்துல பிரிட்டிஷ் காலத்துல இருந்து இந்த நடைமுறை இருக்குது. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற பெர்மிஷன் இருக்குன்னு அந்த கிளாஸுக்கு எதிராக ஞானி வந்து பல்வேறு முயற்சிகளை எடுத்தாரு.
ஓகே,
போராட்டங்கள் வழியாக, மனு போடுவதன் வழியாக, கேம்பெயின் வழியாக அந்த ஒரு கிளாஸ் அந்த பெர்மிஷன் வாங்கணும். நாடகம், சாதாரண நாடகம் போடுறதுக்கு போய் போய் நாங்க ஏன் கேட்கணும்? அந்த காலத்துல காலனிய ஆட்சி காலத்துல இருந்த ஒரு கிளாஸ் அது. அதை விடுதலை பற்றி இவ்வளவு ஆண்டுகளும் அதையே ஏன் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேம்பெயின் பண்ணிட்டு இருந்தாரு. அது நினைவுக்கு வருது.
ரைட் டு மூவ்மெண்ட்டுக்கு எதிரானதா இருக்கு. இன்னொரு பக்கம் நயினார் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார் சார். அதே விவகாரத்துல இந்த vijay மேட்டரை பேசும்போதே அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக அதிமுக சுமூகமான உறவு ஏற்பட்டால் அது நல்லதுதானே அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அண்ணன் வெளியூர் போயிட்ட தைரியத்துல பேசுறாங்களா, இல்ல அண்ணனை வெளியூருக்கு அனுப்பி விட்டே தீர்வதுன்னு அனுப்பிட்டு இதை பேசுறாங்களா?
அப்படித்தான் தெரியுது. வெளியூருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்ததாகத்தான் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போது தெரியுது. அங்க இவர்கள் எல்லாருமே வந்து பேசுகிறார்கள்.
அந்த பழைய நடைமுறை, அதாவது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில உண்டான கூட்டணியை வேண்டுமென்றே தலைமையின் விருப்பத்திற்கும் மாறாக சிதைத்து விட்டார்கள் அப்படின்னு புதிதாக ஒரு தியரிய அங்க உள்ளுக்குள்ள இருந்து கேட்க முடியுது. அது வந்து அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, மீண்டும் அந்த அந்த இணக்கமான ஒரு சூழல் வந்தால் நாங்கள் ஏற்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மாநில தலைவருடைய பார்வைக்கு மாறாக அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதிமுக தான் அதை மறுத்து மறுத்து நாங்க ஒரு காலத்திலையும் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாஜக வந்து அதிமுகவோடு போவதற்கு தயாராகத்தான் இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இது என்ன மாதிரியான ஒரு ரிலேஷன் சார்? இப்ப இது வந்து திமுகவை வீழ்த்துவது அப்படின்ற நோக்கத்துல பாஜக அதிமுகவோட ஒண்ணு சேரணும்னு நினைக்கிறாங்களா? அதிமுக ஏன் வந்து தாமரை இலை மேல் நீர் போல விலகி விலகியே இருக்கிறாங்க? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இப்ப திமுக congress பாஜகவை வீழ்த்துவது பொது எதிரி அப்படின்ற ஒரு சித்தாந்த அடிப்படையில ஒண்ணு சேர்ந்ததா அறிவிக்கிறாங்க. இப்ப இவங்க ஒண்ணு சேரணும்னு பாஜக ஏன் நினைக்குது, வேண்டாம் அப்படின்னு அதிமுக ஏன் நினைக்குது?
அது பாரதிய ஜனதா கட்சி சட்டப்பேரவை தேர்தலில் தனியாக நின்று இடங்களை பெற முடியாது, இப்போது பெற்ற 4 இடங்கள் கூட அவங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுல அதிமுக உறுதியாக இருக்கு.
ஓகே.
பாஜகவால அந்த முன்னாள் அமைச்சர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டா பாஜகவால ஒரு தொகுதி கூட வெல்ல முடியாது, இந்த 4 தொகுதியுமே நாங்க எங்க கூட நீங்க கூட்டணியில இருந்ததால் கிடைத்தது அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
ம் ம்
ஆனா அதிமுக தனியாக நின்றால் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பல இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கு, ஒரு 10-15 இடங்களாவது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது 20-25 இடங்களாவது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
ஆனா அந்த வாய்ப்பு அதிமுகவை தவிர வேற யாருக்குமே இல்லை அரசியல் களத்துல.
ம்
திமுக அல்லது அதிமுகவை தவிர வேற யாருக்குமே இல்லை. ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the post சிஸ்டத்துல இந்த 2 கட்சிகளுடைய வாக்குகளை மீறி வாக்குகளை பெறுவது ரொம்ப அபூர்வம்.
ம் ம் ம்
ஏதாவது ஒரு தொகுதியில ஏதேனும் ஒரு சூழல்ல ஒரு சுயேட்சைக்கு அல்லது ஒரு சிறு கட்சியினுடைய பெரிய பிரமுகருக்கு அதிகமான வாக்குகள் பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமான ஒரு நிலை.
ம்
மற்றபடி திமுக அல்லது அதிமுகவுக்குள்ளதான் இந்த களம் இருக்கும், இந்த மல்டி கார்னர் கண்டெஸ்ட், 5 முனை போட்டி அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு, ஆனா வெளியில அதை அட்மிட் பண்ணாம bjp முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதிமுக அதை தெரிஞ்சிருக்கு, எல்லாரும் எங்களை போட்டு பந்தாடிக்கிட்டே இருக்கீங்களா, we will show you the place அப்படிங்கிற முடிவோட எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு.
ம் ம்
அவரோட கூட்டணிக்கு அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு வருகின்ற நபர்களை மட்டும் சேர்த்துட்டு மற்றவங்க எல்லாம் தனியா நின்று என்ன வேணாலும் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு நிக்கிறாரு.
ஆ ம் ம்.
தேர்தலை எதிர்கொள்வார்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா அதுலயும் ஒரு தரப்பு பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை. இப்ப செல்லூர் ராஜு நல்ல பெரியார், அண்ணா, திராவிடம், சின்னம்மா என்று பேசக்கூடிய நபர். அவருமே கூட சமீபத்துல மதுரையில பேசப்பட்டதா சொன்ன விஷயத்துல அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இது இப்படிதான் இருந்திருக்க வேண்டியதா, யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி, பாஜக அதிமுக கூட்டணி இருந்திருந்தால் இன்றைய நிலையே வேற அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. எஸ்பி வேலுமணி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பேசுனதும் கூட அதே டோன்ல இருந்தது. அப்ப பாஜகவை ஏற்பது மறுப்பது அப்படின்றதுல வந்து ஒரு குழப்பம் நீடிக்குதோ சார்?
இல்ல, அவங்க வந்து ஒரு அரித்மெட்டிக் கணக்குகளை வச்சுட்டு அவங்க இந்த மாதிரி பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
பைப்போலராக நின்றிருந்தா ஓட்டிங் will be different அப்படின்ற பார்வையே அவங்க ஏற்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
அப்படி இருந்திருந்தால் இந்த வாக்குகள் இப்படி வந்திருக்காது, அது வேறு மாதிரி போயிருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு அவங்க புரியல.
ம்
2019 நடந்த மாதிரி தான் நடந்திருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு புரியல.
ம்
இதே ரிசல்ட் தான் அப்பவும் வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
ம் லாஜிக்
லாஜிக் அது அப்படிதான், இதே ரிசல்ட் தான்.
ரைட். ஓகே. இந்த ஸ்பிளிட்டிங் ஆஃப் ஓட்ஸ், இந்த லாஜிக், இதற்கிடையில புதிய கட்சிகள் இது எப்படி நகருதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி indrakumar.